தமிழகத்தின் முன்னாள் காவல் ஆணையர் தான் அடுத்த டிஜிபியா பதவி ஏற்க போறாரா? தமிழ்நாட்டுடைய அடுத்த டிஜிபி யார்? பட்டியல்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் யார் யார்? முன்னாள் காவல் ஆணையர், தற்போதைய பயிற்சி பள்ளி டிஜி மற்றும் இந்திய அரசினுடைய ஏடிஜி பொறுப்புல இருக்கக்கூடிய சந்தீப் ராய் ரத்தோர் தான் அடுத்த டிஜிபியாக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. டிஜிபியை தேர்ந்தெடுக்கிறதுல தமிழக அரசு தாமதம் காட்டுனது ஏன்? தமிழக அரசினுடைய திட்டம் தான் என்ன? விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தினுடைய தற்போதைய டிஜிபியா பொறுப்புல இருக்கக்கூடியவர் தான் சங்கர் ஜிவால் அவர்கள். இவருடைய பதவி காலம் ஜூன் மாதமே நிறைவடைந்தது. இந்த சூழல தான் இவர் வர ஆகஸ்டோட ஓய்வு பெற போறதா சொல்லப்படுது. அதன் காரணமா ஆகஸ்ட் வரைக்கும் இவர் டிஜிபி பொறுப்புல இருந்து அதுக்கப்புறமா ஓய்வு பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து இப்போ அடுத்த டிஜிபி யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. பொதுவா அடுத்த டிஜிபியை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி தற்போதைய டிஜிபியினுடைய பதவி காலம் முடியறதுக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடியே மாநில அரசு டிஜிபி அதிகாரிகளுக்கான பட்டியலை தயார் செஞ்சு யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். அதுல இருந்து 3 பேர் தேர்வு செய்யப்பட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒருத்தர் தேர்வு செய்யப்படுறது வழக்கமான ஒன்னா இருக்கு. ஆனா தற்போதைய டிஜிபியா இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்கள் பதவி காலம் முடிஞ்சும் அவர் ஓய்வு பெறக்கூடிய காலம் வந்துமே tamilnadu அரசு டிஜிபி பட்டியலை ரெடி பண்றதுல தாமதம் காட்டினதா கூறப்படுது. இதுக்கு காரணம் தேர்தல் நெருங்கிட்டு வரதுனால சாதகமான அதிகாரியை தேர்வு செய்யறதுல அரசு மும்முரம் காட்டிட்டு வரதாகவும் காவல்துறை வட்டாரத்துல தகவல் பேசப்பட்டுட்டு வருது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ சுமார் 19 அதிகாரிகளுடைய பட்டியல் தயாராகி அந்த பட்டியல் யூபிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுது. இதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல். அதன்படிதான் டிஜிபி தேர்வு செய்யப்படணும். அப்படி தேர்வு செஞ்சு பதவிக்கு வரக்கூடியவங்க குறைஞ்சபட்சம் 2 ஆண்டுகள் பணியாற்றணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில நேரங்கள்ல அவங்களுடைய ஓய்வு காலம் முடிகிற வரைக்கும் அந்த பணியானது நீட்டிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தமிழக அரசு தாமதம் காட்டிட்டு வந்த சூழல்ல இப்போ பட்டியலை தயார் செஞ்சு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வச்சிருக்கிறதா கூறப்படுது. அதுல குறிப்பா மூத்த அதிகாரிகளான சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர், கே வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், சஞ்சய் மாத்தூர் உட்பட மூத்த காவல்துறை அதிகாரிகள் 19 பேருடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் கூறப்படுது. இதுல அதிகபட்சமா சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இவர் ஏற்கனவே tamilnadu காவல் ஆணையர் பதவியில் இருந்தவர். அதுக்கப்புறமா இவர் வேற ஒரு பதவிக்கு மாற்றப்பட்டிருந்தாரு. சென்னை பயிற்சி பள்ளியினுடைய டிஜிபி பொறுப்புல இருக்காரு. அது தவிர இந்திய அரசினுடைய ஏடிஜி பொறுப்புலையும் இப்ப இருக்காரு. இவர்தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த டிஜிபியா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு பேச்சும் எழுந்திருக்கு. அதாவது தற்போதைய டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களுடைய பதவி காலம் நீட்டிக்கப்படலாம் அல்லது அவர் இடைக்கால டிஜிபியா செயல்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் இது தொடர்பா தமிழக அரசு பரிசீலனை செஞ்சுட்டு வரதாகவும் கூறப்படக்கூடிய நிலையில அதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு, அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு காவல் உயரதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் களம் நெருங்கிட்டு இருக்கு, அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்க நிலையில திமுக அரசு தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை பணியில அமர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாகவும் எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா சீனியாரிட்டி மற்றும் பதவி அடிப்படையில சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறதா எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.